Hi friends, welcome to Useless Mic channel. நான் உங்கள் சுதாகர். சில சாங்ஸ் நம்ம கேட்கும்போது கண்ணு தண்ணி அழுந்துரும். இன்னும் சில பாட்டு கேட்கும்போது எமோஷனாக இருக்கும். ஸோ அது மாதிரி சாங்ஸோ லிரிக்ஸோ நம்ம கேட்கும்போது வந்து நமக்கே தெரியாமல் ஒரு ஃபீல் ஆகி எமோஷனல் ஆகி நம்ம வந்து அழுந்துரும். ஸோ அது மாதிரி பாட்டு மக்கள்கிட்ட போய் கேட்கலாம். நீங்கள் எந்த பாட்டு கேட்டிங்கன்னா அழுந்துருவீங்கன்னு. ஸ்கூல் படித்த ஞாபகம் வரும் சில பாட்டு கேட்கும்போது. சில பாட்டு கேட்கும்போது காலேஜ் படித்த ஞாபகம் வரும். சில பாட்டு கேட்கும்போது லவ் ஃபெயிலியர் இருந்திருப்போம். சில பாட்டு வந்து அம்மா பற்றி சாங் இருக்கும், சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் பற்றி சாங்ஸ் இருக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி சாங்ஸ் இருக்கும், அப்பா பற்றி சாங்ஸ் இருக்கும். இந்த மாதிரி பல சாங்ஸ் இருக்குது. நம்ம எந்த சாங்ஸ் கேட்கும்போது நீங்கள் வந்து அழுந்துறீங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பீப்புள்கிட்ட போய் கேட்கலாம். ஸோ அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். உங்களுக்கு அது மாதிரி அந்த பாட்டு பிடிச்சிருக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கமெண்ட் பண்ணுங்க.
வணக்கம். சில பாட்டு நம்ம கேட்டால் கண்ணு தண்ணி வந்துடும், சில பாட்டு கேட்டால் அழுந்துரும். அந்த வகையில் நீங்கள் எந்த பாட்டு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபீலாக இருக்கும், அழுவ தோணும்? எந்த பாட்டு உங்களுக்கு?
எனக்கு பார்த்தீங்கன்னா திருப்பாச்சி படத்துலேருந்து அண்ணன் தங்கச்சி சாங் என்ன தவம் செஞ்சுப்புட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது அந்த சாங் கேட்கும்போது எனக்கு எங்கள் அக்கா ஞாபகம் வரும். எங்கள் அக்கா ஞாபகம் வரும்போது எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகி அது எனக்கு கண்ணு தண்ணி வர ஆரம்பிக்கும்.
அது மாதிரி எந்த பாட்டு கேட்டால் உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகி கண்ணு தண்ணி வரும்?
எனக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பிச்சைக்காரன் மூவி இருக்குல்ல, பிச்சைக்காரனில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா சாங் இருக்குல்ல, அந்த அம்மா சாங் போடும்போதெல்லாம் எனக்கு ரொம்ப ஃபீல் ஆகும். கோடியில் ஒருவனும் சரி அதே மாதிரி தான். அது இல்லாமல் விஜய் ஆண்டனி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிச்சது எல்லாமே அந்த அம்மா சாங்கு தான். அந்த ரொம்ப ஃபீல் ஆகி அந்த அம்மாவுக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப பாடியிருப்பார். அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எஸ்.ஜே. சூர்யா படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாங் இருக்குல்ல, வியாபாரி படத்தில் அந்த மாதிரி அம்மா சாங்கு மெயினாக எனக்கு வந்து எனக்கு அம்மானா ரொம்ப பிடிக்கும்.
வியாபாரி.
அதனால் பார்த்தீங்கன்னா அம்மா சாங் வந்து நான் மேபி ஒரு டைம்ன்றது இல்லை, 10 டைம் கேட்பேன். அதனால் ரொம்ப அந்த சாங்ஸ்லாம் ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
Thank you.
அம்மா சாங்கு விஐபியில் அம்மா அம்மா அந்த சாங் கேட்டால் நான் அழுதுருவேன். அந்த சாங் வந்து நான்லாம் பாடலாம் மாட்டேன்.
அந்த பாட்டு ரெண்டு வார்த்தை பாடுறீங்களா?
அந்த சாங் கேட்டால் எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகும். அம்மா அப்படியே கண்ணை மூடினா அம்மா மைண்டில் வருவாங்க, எனக்கு அழுவ வச்சிரும்.
Thank you. இந்த மாதிரி எந்த பாட்டு கேட்டால் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஃபீல் ஆகி கண் தண்ணி வரும்?
நான் சும்மாவே அம்மா பாசம் அதிகம். எனக்கு அம்மா பாட்டுனா ரொம்ப பிடிக்கும். எஸ்.ஜே. சூர்யா அது காலை தினமும் பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். தினமும் காலைல கேட்பேன், பிடிக்கும்.
அந்த பாட்டா உங்களுக்கு வந்து எமோஷனல் ஆயிடும்.
ஆமாம்.
Thank you. அது மாதிரி எந்த பாட்டு கேட்டால் நீங்கள் அழுந்துருவீங்க?
படிக்காதவன் படத்துலேருந்து இந்த ரஜினி பாடுவான்ல அந்த சாங்கு, ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட இந்த சாங்கு.
அந்த பாட்டு கேட்டால் உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும்.
கண்ணு.
அப்பா சாங்ஸ் எது வந்தாலுமே எங்களுக்கு அப்பா சாங்ஸ் எது வந்தாலுமே ஃபீல் வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட படத்தில் வர சாங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் எப்போ பார்த்தாலுமே.
சரிண்ணா,
தெய்வங்கள் எல்லாம் எல்லாம் போற்றி அந்த பாட்டு வந்தால் ஃபீலிங்காக இருக்கும்.
தெய்வங்கள் எல்லாம் தந்தை அன்பின் முன்னில் வரும்.
பார்த்தீங்கன்னா அப்பா நினச்சி அந்த ஃபீலிங் வரும். அந்த உணர்வு வந்து உள்ளுக்குள்ளே வரக்குள்ளே கண்டிப்பாக அந்த ஃபீலிங் வரும்.
thank you. கண்ணு தண்ணி வரும். அது மாதிரி உங்களுக்கு எந்த பாட்டு கேட்டால் ஃபீல் ஆவீங்க?
பட்டி கருப்பட்டிய
டேய்.
அந்த அஞ்சலை பாட்டு வாரணமாயிரத்தில் எனக்கு அந்த பாட்டு வந்து நான் கேட்டுட்டுனா எனக்கு நிறையா அந்த லவ் ஃபெயிலியர் ஞாபகம்லாம் வந்துட்டு போகும். அது எனக்கு அந்த ஏய் ஒரு காதலை வளர்த்து வேணாம் கம்முன்றா.
எமோஷனல் ஆயிருவீங்க.
ஆமாம், அந்த பாட்டு கேட்டால் மட்டும் ரொம்ப எமோஷன் ஆயிடுவேன். டேய் கம்முன்றா. அதுக்கப்புறம் ரித்திக் ரோஷன் வந்து முதல் மதி அவளது முகமாகணும், அது வந்து எனக்கு அந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். அது அது கேட்டாலும் அந்த ஃபீல் இருக்கும். அது வந்து ஆனந்த கண்ணீராக தான் இருக்கும். ரொம்ப லவ் ஃபெயிலியர் அந்த கண்ணீர் மாதிரி இருக்காது, ஆனந்த கண்ணீராக இருக்கும். அந்த பாட்டு எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது டிபெண்ட்ஸ் ஆன் the மூடு தான். அது வந்து பார்த்தீங்கன்னா 80s இருக்குது, 90s கிட்டே இருக்குது.
அதெல்லாம் அந்த ப்ரீமியரில் நடுவில் நடுவில் என்னென்ன இருக்குதோ அத்தனையும் கட் பண்ணிட வேண்டியதான்.
மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இது ஆட்டோகிராஃபில் வரும்ல, காத்திருந்து காத்திருந்து அந்த மாதிரி இருக்குது.
அது கேட்டால் எமோஷனல் ஆயிருவீங்க.
ஆ.
ரொம்ப காத்திருந்த போல இருக்குது.
ஆமாம் மச்சான்.
இது மாதிரியான இன்ட்ரெஸ்டான யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம Useless Mic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபாலோ பண்ணாதீங்க, ஃபாலோ பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராமில் வந்து Useless Mic ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.